ஸோ முதல்ல ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம், இதிலிருந்து நம்ம போகலாம். ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்னா எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள். ஸோ லம்பார் ரீஜியனில் டிஸ்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு எலும்புக்கு இடையிலும் வெர்டிப்ரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இடையில நமக்கு டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்க் ஹெரனியேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. பெரும்பாலும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். இந்த டிஸ்க் ஹெரனியேஷனில் இந்த டிஸ்க் வெளியில் வந்து நரம்புகளில் அழுத்தம் ஏற்படும் போது அந்த நர்வ் ரூட்டில் வந்து நம்ம கம்ப்ரெஷன் வந்துச்சுன்னா எங்கெல்லாம் நமக்கு சப்ளை பண்ணுதோ, உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது தான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். சயாட்டிக்கா அப்படின்னு சொல்கிற வலி. இந்த வலி நம்ம பிட்ட பகுதியில் இருந்து தொடை பகுதி, அப்படியே கீழே காஃப் மசில், அதுக்கப்புறம் காலில் இருக்கக்கூடிய குதிகால் வரைக்கும் உங்களுக்கு வலி தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சயாட்டிக்கா அப்படின்னு சொல்கிறோம். சயாட்டிக் பெயின் உடல்லையே நீளமான நரம்பு அப்படின்னா சயாட்டிக் நர்வ் தான். ஸோ இதில் வந்து அதிகமான பெயின் தெரியும்.